ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து ஒரு கப் அளவு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி. அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. இது ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகவும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சீரகமும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடியும் சேர்ப்போன்றனால நான் ஒரு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து செய்யும் போது எல்லா இதுலேயுமே வந்துட்டு பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கீரை, முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அப்படி சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா மிளகாய் பொடி, சீரக பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பருப்புக்கு சேர்க்கக்கூடாது, அதாவது அரிசிக்கு மட்டும் நம்ம வந்து 3 பங்கு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா கீரையெல்லாம் போட்டிருக்கனால எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன், 3.5 கப் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து 2 கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு காரம் ரெண்டுமே கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருந்தது, அதனால் மறுபடியும் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ இது வந்து நான் பெரிய அடுப்பில் மீடியமில் வச்சுருக்கேன். ஒரு 2 விசில் விடட்டும். 2 விசில் விட்டதுக்கப்புறம் கேஸ்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சாப்பாடு நல்லா சூப்பராக ரெடியாக இருந்தது. இப்போ இதில் வந்து நம்ம கடைசியாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடைசியாக நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye, keep supporting me.